மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி காங்கிரஸ் திமுக கூட்டணியிலிருந்து விலகியது ஒரு அதிர்ச்சியான தகவல். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா நமது அதிமுகவின் பொதுச் செயலாளரான எடப்பாடி அவர்கள் சிரித்து கொண்டாடுகிறார்கள். ஏனென்றால் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய சரிவு வந்து பார்த்திங்கன்னா வந்திருந்தது. இதனை அடுத்து இப்பொழுது திமுகவுக்கும் ஒரு மிகப்பெரிய சரிவு என்பது அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவலை என்று கூறலாம். அது மட்டும் இல்லை மக்களே, 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் வகையில் அனைத்து கட்சிகளும் பரபரப்பாக அதன் வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றன. இதனையடுத்து காங்கிரஸ் திமுகவில் இருந்து விலகி தவெகவில் சேர போவதான தகவல்கள் கசிந்திருக்கிறது. அதனால தான் அவர்கள் திமுகவிலிருந்து விலகி தவெகவில் இணையப் போகிறார்கள் அப்படின்ற நியூஸும் வந்து பார்த்திங்கன்னா வந்திருந்தது. இதனையடுத்து அதிகாரப்பூர்வமான தகவல் இன்னும் ஓரிரு மணி நேரத்தில் அறிவிச்சிடுவாங்க. மக்களே, இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், தன் கட்சி ஜெயிக்க வேண்டும் என்றால் எந்த கட்சியுடனும் கூட்டணி வைத்துக்கொள்ள தயாராக உள்ளது காங்கிரஸ் அப்படின்றது தான் இதன் மூலம் தெரிகிறது. ஆகவே பொறுத்திருந்து காண்போம், தவெகவில் காங்கிரஸ் இணைகிறதா இல்லை மறுபடியும் மீண்டும் திமுக உடனே இணையுமா அப்படின்றத இன்னும் ஓரிரு மாதங்களில் தெரிந்துவிடும். ஏன் பார்த்தீங்கன்னா இன்னும் கம்மி நாட்கள் தான் இருக்கிறது வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு. ஆகவே அதில் ஜெயிப்பதற்கு அனைத்து கட்சிகளும் மிகவும் மும்முறையாக வேலை செய்து கொண்டிருக்கின்றன. தவெகவா இல்லை அதிமுகவா இல்லை திமுகவா இல்லை நாம் தமிழர் கட்சியா, இந்த நான்கு கட்சிகளில் எந்த கட்சி ஆட்சியை பிடிக்கும் என்பதை ஒரு கருத்து கணிப்பே பண்ண முடியவில்லை. அனைத்து கட்சிகளுக்கும் ஆதரவாளர்கள் பெருகி கொண்டே போயிருக்கிறார்கள். முக்கியம் நமது தவெகவுக்கு உலகளவில் ஆதரவு தெரிவிக்கிறார்கள். அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா தவெக கொடி நீட்டுகிறார்கள். நேற்றைய தினம் நடந்த மலேசியாவில் நடக்கும் ஆடியோ லான்ச், அதாவது ஜனநாயகம் ஆடியோ லான்ச் கூட ஏராளமான தவெக ரசிகர்கள் அங்கே போயிருந்தார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் காங்கிரஸ் கூட்டணி யாருடன் அப்படி என்பதை. மக்களே, அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.